தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைப்பது ப சிதம்பரத்துக்கு உடன்பாடு இல்லை, அப்படி காங்கிரஸ் அங்க சென்றால் ப சிதம்பரம் தனியாக கட்சி தொடங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் வெளியே வந்திருக்கு. திமுக பக்கம் ப சிதம்பரம் கட்சி தொடங்கி கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது பலம் பெறுமா சார் அந்த கூட்டணி?
இல்ல, இது எல்லாமே ஒரு இதுதான். அதாவது ப சிதம்பரம், சுதர்சன் நாச்சியப்பன், த செல்வ பெருந்தகை போவார். ஏன்னா செல்வ பெருந்தகைக்கு தூய்மை பணியாளர்களுக்கு மத்திய அரசின் திட்டமான இது நம்ம குட்டியானின்னு சொல்ற இதுல சக்கிங் மிஷின் கொடுத்தாங்க. அந்த அவங்க பேர்ல கடனை வாங்கிட்டு இவருடைய அண்ணன் மகன் பேர்ல அத்தனையும் இவர் சுருட்ட பார்த்தார். அது ஒரு வழக்கு போட்டு ஹைகோர்ட் தடுத்திருக்கு. சோ இது போல பல திட்டங்களில் கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்கெல்லாம் செல்வ பெருந்தகைக்கு பணம் கிடைக்கிறது. சோ ப சிதம்பரத்துக்கு தன்னுடைய ராஜ்யசபா எம்பிக்கு காங்கிரஸ்ல இப்ப எந்த மாநிலத்தையும் ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லை. தெலுங்கானாலயோ இல்லாட்டி மகாரா கர்நாடகா தவிர மகாராஷ்டிரா போயிடுச்சு, ஹரியானா போயிடுச்சு, எங்கேயும் கிடையாது. சோ அதனால இப்ப இது திமுகல இருந்து ராஜ்யசபா சீட்டு தருகிறேன் என்று ஸ்டாலின் கொடுத்த உறுதிமொழிக்காக அவர் திமுக ஆதரவாக பேசிட்டு இருக்கார். ஆனா அவருடைய மகன் அதுல இருந்து வெளியில தான் இருக்கார். அவர் விஜயோடு போகணும்னு இருக்கார். முந்தா நேத்திக்கு இதுல கூட தமிழ் ஹிந்துல கூட உளவாளியில சீமான் அப்பாவுக்கும் ஐ மீன் செல்வ சீமான் அப்பாவிற்கும் மகனுக்கும் சண்டை இருக்கிறதுன்னு ஒரு பெரிய இதுவே வந்திருக்கு. சோ ப சிதம்பரமோ செல்வ பெருந்தகையும் போனால் அவர்கள் சீட்டை கூட அவங்க ஜெயிக்க முடியாது. அதாவது காங்கிரஸ் தனியாக ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கின ஓட்டு நாலு புள்ளி பதினாலு, திமுக ஒரு சில முஸ்லிம் கட்சிகளும் விசிகாவோட சேர்ந்து வாங்கின ஓட்டு இருபத்தி ஒரு சதவிகிதம். சோ இதுதான் அவர்களுடைய லோயஸ்ட். சோ இந்த ரெண்டையும் கூட்டினா வர்றது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சதவிகிதம் தான். ஸோ பாஜக அதிமுக தனியாகவே இருபத்தஞ்சு வரைக்கும் வாங்கும். ஓபிஎஸ் உடைய இழப்பு ஒரு பர்சன்ட் குறைக்கலாம். பாஜக தனியாக எட்டு பர்சன்ட் வரும், பதினொன்னு வரைக்கும் வாங்கினாங்க. பட் இது மோடிக்கான தேர்தல் தான். ஸோ இது மூணுமே முப்பத்தி மூணு ஆகுது. இன்னும் அன்புமணி ராமதாஸ் ஒரு மூணு பர்சன்ட் எடுத்துட்டு வந்தா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு. நாலு முனை போட்டி என்று வந்து விட்டால் சீமானுக்கு எட்டுக்கு பதிலாக அஞ்சுன்னே குறையுதுன்னு வச்சுக்கோங்க. விஜய் கிட்டத்தட்ட விஜயகாந்த் வாங்கிய பத்து சதவீதத்துல இருந்து பதினஞ்சு, இவருடைய சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸுக்கு பதினஞ்சு வரைக்கும் வாங்குறாருன்னு வச்சா நான்கு முனை போட்டியில முப்பத்தஞ்சு தாண்டி போறவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். எனவே அதிமுக கூட்டணி இன்றைய நிலையில் என்னுடைய பார்வையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு தீர்ப்பை நோக்கி போய்கின்றிருக்கு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது சீட்டு வரும். இவர்கள் எண்பதுல இருந்து தொண்ணூறு. திமுக இன்னைக்கு இருக்கிற திமுக கூட்டணி வரும். பட் விஜய் பக்கம் அவர் போயிட்டாருன்னா, காங்கிரஸ் போயிடுச்சுன்னால் விஜய் காங்கிரஸ் கூட்டணி நாற்பது, இது ஒரு முப்பதுங்கிற நிலைமை கூட வரலாம் கூட்டணியாக. பட் இது எல்லாமே அடுத்த சில நாட்களில் வரும். இன்னும் சொல்ல போனா இந்த பென்ஷன் திட்டத்தை இப்ப எல்லா பத்திரிகைகளும் விளக்கி எழுதினால் பல யூனியன்கள் சொன்னதை வாபஸ் வாங்கிட்டு எதிர்க்க வேண்டிய நிலையும் வரலாம். சோ திமுக நேற்றுக்கு ஒரு நாள் இந்த அவங்களுடைய க கூலிகளாக இருக்கக்கூடிய தலைவர்கள் இதை வரவேற்கிறோம் என்று சொன்னதை வச்சுட்டு அரசு ஊழியர்கள் மாறுவார்கள்னு எதிர்பார்க்கிறது ஒரு க கனவாதான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு தெளிவா ஹிந்து ஆங்கில இந்து பத்திரிகையில தெளிவா காட்டிட்டாங்க, இது அப்படியே மத்திய அரசு திட்டம்.
சோ இதை அதை இன்னைக்கு வரைக்கும் க-, கம்யூனிஸ்ட் ஏத்துக்கல. சோ இதை எல்லாமே கம்யூனிஸ்ட் யூனியன்கள் க-, உடனே இன்னைக்கு எழுத்து போட்டாங்கன்னா எல்லோரும் எதிர்க்க தொடங்கிடுவார்கள். திமுகவுடைய மீண்டும் ஜெயிப்பு என்பது ஒரு இதுதான் க-, கனலாக மாறுவதற்கு வாய்ப்பு தான் அதிகம்.
தாவேக்காவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்தால் நாற்பது சீட்டுகளை ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த அளவுக்கு காங்கிரஸ் இங்க பலமான கட்சியா தமிழ்நாட்டுல இங்க இருக்கா சார்?
இல்ல, அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆறு தொகுதியில திமுக கிட்டத்தட்ட மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிடும். பாஜக தான் அங்க நம்பர் ஒன்னு, number two Congress, number three ஃபோர்ல தான் க-, இது வருது. கம்யூனிஸ்டுகளுக்கும் பலம் உண்டு. அதனால கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்க மைனாரிட்டிகளும் அதிகம். சோ அந்த அதாவது அவ அங்கெல்லாம் உங்களுக்கு தேசிய, அ, பார்வை ஜாஸ்தி உண்டு, அதனால அங்க ஜெயிக்க முடியும். அதே போல சென்னை சிட்டியில கூட சில பகுதிகளில், அதாவது உங்களுக்கு ம-, மயிலாப்பூர், தெரு, இது டி நகர் போன்ற இடங்களிலும், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் இங்கெல்லாம் கூட தாவேக்காவிற்கு நல்ல பலம் இருக்கிறது என்று கிட்டத்தட்ட அந்த ஜேவிசி ஸ்ரீராம் போல்ல சொல்லியிருக்கார். இதையெல்லாம் பாக்குறப்ப காங்கிரஸ் அதாவது த-, அவங்க த-, போன முறை பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அது திமுக கூட்டணி பலம்தான் பெரிய காரியமாக இருந்தால் கூட அவங்களுக்குன்னு செல்வாக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் கூட கன்னியாகுமரியில மூணு சீட்டு ஜெயிச்சாங்க, வெளியில ஒரு ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க. சோ குறைஞ்சபட்சம் என்னுடைய கணக்கு விஜய்க்கு பதினஞ்சு சதவீதத்துல இருந்து இருபது சதவீதம் வந்தால் காங்கிரஸ் இன்னொரு அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் மைனாரிட்டி ஆதரவுல இழுத்துட்டு வந்தாங்கன்னா முப்பது சதவீதத்தை தொடும் பொழுது கண்டிப்பாக நாற்பது சீட்டு வரலாம். பட் தனியாக காங்கிரஸ் நின்னா அஞ்சு பர்சன்ட் கூட தாங்காது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.